எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நான் பாடுகிற பாடல்கள்லாம் கேட்டு எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லுகிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் கீழக்கரையில் இருந்து எனது மேலே ரொம்ப பாசம் வைத்திருக்கும் எனது அன்பு அண்ணன் ஜான் விக்டர் அண்ணன், அக்கா மற்றும் எனது அன்பு தம்பிகள் இந்த பாடலை கண்டிப்பாக பாடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எனது அண்ணனும் கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக இந்த பாடல். லா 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 லா. வளையோசை கலகலகலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம், கொட்டட்டும் மேளம்தான் அன்று காதல் தேரோட்டம். வளையோசை கலகலகலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு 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 என சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும். கண்ணே என் கண்பட்ட காயம் கை வைக்க தானாக ஆறும். முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும் செம்மேனி என் மேனி உன் தோளில் ஆடும் நாள். வளையோசை கலகலகலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.